சத்தீஸ்கர் மாநிலத்தில் ஒருநாள் பயணமாக பிரதமர் narendramodi ராய்ப்பூர் சென்றடைந்தார். அங்கு தில் கி பாத் நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக இதய நோயிலிருந்து சிகிச்சை மூலம் குணமடைந்த சுமார் 2500 குழந்தைகளுடன் அவர் கலந்துரையாடினார். நவா ராய்ப்பூர் அடல் நகரில் உள்ள ஸ்ரீ சத்யசாய் சஞ்சீவனி மருத்துவமனையில் இந்த குழந்தைகளுக்கு சிகிச்சை நடைபெற்றது. பின்னர் பிரம்மகுமாரிகள் விழாவில் கலந்து கொண்ட பிரதமர் சாந்தி ஷிகாரி எனப்படும் ஆன்மீக கற்றல், அமைதி மற்றும் தியானத்திற்கான மையத்தை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர், இன்று சத்தீஸ்கர் மாநிலம் உருவாக்கப்பட்டு 25 ஆண்டுகள் நிறைவை கொண்டாடுகிறது என்றும் வேறு சில மாநிலங்களும் தங்களது நிறுவன தினத்தை கொண்டாடி மகிழ்வதாகவும் தெரிவித்தார். இந்திய ராணுவ விமானப்படையின் 40வது தோற்றுவிக்கப்பட்ட தினம், புலனாய்வு படையின் 83வது நிறுவப்பட்ட நாள் ஆகியவை இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி புதுதில்லியில் உள்ள தேசிய போர் நினைவு சின்னத்தில் ராணுவ வீரர்களின் துணிச்சல் மற்றும் தன்னலமற்ற சேவையை கௌரவிக்கும் வகையில் இந்திய ராணுவ வீரர்கள் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். தலைநகர் தில்லியில் இன்று காற்றின் தரம் மோசமான நிலையிலும் மிகவும் மோசமான நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தில்லியில் இந்த ஆண்டும் காற்று மாசு தீபாவளிக்கு பிறகு மிக அதிகமாகவே இருந்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த செயற்கை மழையை உருவாக்க செயல்படுத்தப்பட்ட திட்டம் தோல்வியில் முடிந்தது. அது பற்றிய மறு ஆய்வுகள் நடந்து வருகின்றன. இந்நிலையில் டெல்லியில் காற்றின் தரம் இன்று மோசமான பிரிவில் பதிவாகியுள்ளது. ஒட்டுமொத்த காற்றின் தர குறியீடு காலை 8 மணிக்கு 245 பதிவாகியுள்ளது. மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் தரவுகளின்படி தில்லியில் பல கண்காணிப்பு நிலையங்களில் பதிவான காற்றின் தர குறியீடு மோசமாக இருந்தது. சில இடங்களில் மிதமான மற்றும் மிகவும் மோசமான காற்றின் தரத்தையும் பதிவு செய்தன. ஆந்திர மாநிலம் ஸ்ரீகாகுளம் மாவட்டம் காசிபாக்காவில் உள்ள வெங்கடேஸ்வரர் கோவிலில் இன்று ஏகாதசியையொட்டி பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து காணப்பட்டது. அப்போது சுவாமி தரிசனம் செய்வதில் பக்தர்களுக்கு சிக்கல் ஏற்பட்டது. இந்நிலையில் கோயிலில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட 9 பக்தர்கள் உயிரிழந்தனர். மேலும் பலர் காயமடைந்திருப்பதாக கூறப்படுகிறது. தகவல் அறிந்து வந்த மீட்பு படையினர் கூட்ட நெரிசல் ஏற்பட்ட இடத்தில் மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மக்கள் விரோத திமுகவிடமிருந்து தமிழ்நாட்டை மீட்போம் என தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு நாளையொட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் தமிழ்நாடு உருவாக காரணமான எல்லை போராட்ட தியாகிகளை நினைவு கூர்ந்துள்ளார். 2026இல் உண்மையான மக்களாட்சி அமைப்போம் என்று கூறியுள்ள அவர், தமிழின் பெருமையையும் தமிழ்நாட்டின் புகழும் உலகெங்கும் ஓங்கி ஒலிக்கட்டும் என்று கூறியுள்ளார். தோட்டக்கலைத்துறை மூலம் நீர்நிலைகளின் கரைகளை வலுப்படுத்தும் பணிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். கிண்டி சுற்றுச்சூழல் பூங்காவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் நாற்றுப் பண்ணையை தொடங்கி வைத்தார்.
போராடாவிட்டால் நமக்கு சொந்தமான நிலம் மட்டுமல்ல, வாக்குரிமையே கூட பறிபோய்விடும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், இன்று நாம் வாழும் தமிழ்நாட்டின் பல பகுதிகளை நமக்காக போராடி பெற்றுத்தந்த குமரி தந்தை மார்ஷல் நேசமணி, சிலம்பு செல்வர் ம.பொ.சி முதலிய எண்ணற்ற போராளிகளுக்கு எல்லை போராட்ட தியாகிகள் நாளில் வீர வணக்கத்தை செலுத்துவதாக கூறியுள்ளார். போராடாவிட்டால் நமக்கு சொந்தமான நிலம் மட்டுமல்ல, வாக்குரிமையே கூட பறிபோய்விடும் என அப்போதே காட்டிச் சென்றுள்ள நம் தலைவர்கள் வழியில் தமிழ்நாட்டின் உரிமைகளை காப்போம் என்றும் அவர் கூறியுள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் 19 கோடி ரூபாய் மதிப்பிலான 87 புதிய 108 அவசரகால ஊர்திகளின் சேவையினை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் சென்னையில் உள்ள மக்களுக்கும் மெட்ரோ ரயில் பயணிகளுக்கும் போக்குவரத்து வசதியை அளித்து வருவதோடு நம்பகத்தன்மையான பாதுகாப்பான வசதியை வழங்கி வருகிறது. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் 93,27,746 பயணிகள் மெட்ரோ ரயில்களில் பயணித்துள்ளதாக மெட்ரோ ரயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அதிகபட்சமாக கடந்த 17ஆம் தேதி 4,02,010 பயணிகள் மெட்ரோ ரயில்களில் பயணித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. நெடுஞ்சாலைத்துறை சார்பில் ஈரோடு, திருவாரூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவள்ளூர், திருநெல்வேலி, அரியலூர் மற்றும் மதுரை ஆகிய மாவட்டங்களில் 1177 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள சாலைகள், வேலூர் மாவட்டத்தில் 71 கோடி ரூபாய் செலவில் ரயில்வே கடவுகளுக்கு மாற்றாக கட்டப்பட்டுள்ள 2 சாலை மேம்பாலங்கள் ஆகியவற்றை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக முதலமைச்சர் திறந்து வைத்தார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வாயிலாக தேர்வு செய்யப்பட்ட 24 பேருக்கு பணி நியமன ஆணைகளை அவர் வழங்கினார்.